அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் செய்யும் தொழிலில் நன்கு லாபம் அடைந்து அந்த தொழிலில் வெற்றி அடைய துறவி ஒருவர் கூறும் ரகசியம் ஒன்றை ஒரு சிறிய கதையின் வாயிலாக பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரின் எல்லையில் காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டின் எல்லை பகுதியில் துறவி ஒருவர் குடிலமைத்து வாழ்ந்து வந்தார். அந்த துறவியை பார்க்க ஊர் மக்கள் அவ்வப்போது வந்து ஆசீர்வாதங்களை பெற்று செல்வார்கள். அன்று அந்த துறவியை பார்க்க இளைஞன் ஒருவன் வந்திருந்தான். அவன் துறவியை பார்த்து வணக்கம் தெரிவித்துவிட்டு, ஐயா, நான் புதியதாக தொழில் ஒன்றை தொடங்க போகிறேன். அந்த தொழில் நன்கு லாபகரமாக வந்து அதில் நான் வெற்றியடைய நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு துறவி அவனிடம், தம்பி, அப்படியே ஆகட்டும். அதற்கு முன்பு நான் சிறிய கதை ஒன்றை கூறுகிறேன், கேள். ஒரு நகரத்தில் வியாபாரி ஒருவன் இருந்தான். அவனது வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி இப்போதுதான் ஓரளவிற்கு வசதியாக வாழ ஆரம்பித்தான். அவனது தொழில் அத்தியாவசிய பொருட்களை வண்டியில் ஏற்றிக்கொண்டு ஒரு தீவிற்கு சென்று விற்று வருவதாகும். அந்த வியாபாரிக்கு மகன் ஒருவன் இருந்தான். அவன் படிக்கவில்லை. அதனால் என்னவோ அவனுக்கு அந்த அளவிற்கு அறிவும் இல்லை. இளைஞனாக இருக்கும் போதே தனது மகனுக்கு தன்னுடைய வியாபாரத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், நமக்கும் உறுதுணையாக இருப்பான் என்று நினைத்தான் அந்த வியாபாரி. ஒரு நாள் பொருட்களை சேகரித்துக் கொண்டு தீவுக்கு வியாபாரம் செய்ய புறப்பட தயாரானான் அந்த வியாபாரி. அப்போது அந்த தீவிற்கு விலை உயர்ந்த ஒருவித வாசனை மரக்கட்டைகளை கொண்டு சென்று விற்றால் நல்ல லாபம் கிடைக்கும் என்று அவனது நண்பன் ஒருவன் அவனிடம் கூறினான். அந்த நண்பரின் பேச்சை கேட்ட வியாபாரியும் தான் சேர்த்து வைத்த பணத்தின் மூலமாகவும் சிறிதளவு பணம் கடன் வாங்கியும் அந்த வாசனை மரக்கட்டைகளை வாங்கினான். அந்த வாசனை மரக்கட்டைகளையும் தான் வழக்கமாக வாங்கும் அத்தியாவசிய பொருட்களையும் வண்டியில் ஏற்றிக்கொண்டு கூடவே தனது மகனையும் அழைத்து கொண்டு அந்த தீவிற்கு சென்றான் வியாபாரி. அந்த தீவில் வழக்கம் போல் கொண்டு போன பொருட்கள் யாவும் விற்பனை ஆயின. ஆனால் அந்த புதிய வாசனை மரக்கட்டைகளை மட்டும் தீவில் உள்ள மக்கள் யாருமே விரும்பவும் இல்லை, அதை வாங்கவும் இல்லை. அந்த வியாபாரிக்கோ பெருத்த ஏமாற்றம். சரி, என்ன செய்வது? இந்த வாசனை மரக்கட்டைகளை நமது ஊருக்கே கொண்டு சென்று ஒரு விலைக்கு விற்று விடுவோம் என்று தீர்மானித்தான். இந்த நஷ்டத்தை ஈடுகட்ட இங்கு வேறு பொருள் ஏதாவது வாங்கி தன்னுடைய ஊருக்கு கொண்டு சென்று வித்து விடுவோமே என்று நினைத்து அந்த ஊரின் பல பகுதிகளுக்கு அலைந்தான் வியாபாரி.
அந்த வியாபாரி வெளியே போயிருந்த சமயம் அவனது மகன் மட்டும் இருந்தான். அவன் அந்த தீவு மக்கள் நிறைய பேர் கரி மூட்டைகளை வாங்கி செல்வதை பார்த்தான். இந்த மரக்கட்டைகள் விற்பனை ஆகாமல் உள்ளதால் தானே அப்பா வருத்தமாக உள்ளார் என்று எண்ணி அந்த வாசனை மரக்கட்டைகளை தீயில் இட்டு கரியாக்கி விற்று விட்டான் அவன். மேலும் தான் புத்திசாலித்தனமாக செய்துவிட்டதாக நினைத்து மகிழ்ந்து பெருமிதத்துடன் இருந்தான் அவன். அப்போது அங்கே வந்த வியாபாரி வாசனை மரக்கட்டைகள் இல்லாமல் இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அப்போது அவன், அப்பா, நான் மிகவும் புத்திசாலித்தனமாக வாசனை கட்டைகளை வாங்காத இந்த தீவு மக்களிடம் அதை சுட்டு கரியாக்கி கரி துண்டுகளாக விற்று விட்டேன் என்று பெருமையாக கூறினான். அதை கேட்ட வியாபாரி, அட முட்டாளே, நல்ல விலைக்கு விற்க வேண்டிய வாசனை கட்டைகளை கரியாக்கி பெரிய நஷ்டம் ஏற்படுத்தி விட்டாயே என்று தலையில் அடித்துக்கொண்டு வருந்தினான் வியாபாரி என்று கதையை கூறி முடித்தார் துறவி. பிறகு துறவி அவனிடம், தம்பி, இந்த கதை உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நீ தொடங்கும் தொழிலில் வெற்றி பெற வேண்டும், லாபம் அடைய வேண்டும் என்றால் நீ ஆலோசனை கேட்கும் ஆட்கள் நல்ல அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் இருக்க வேண்டும். மாறாக முட்டாளாக பொது அறிவு இல்லாதவர்களாக இருக்கக்கூடாது. அதுபோல நீ உனது தொழிலில் உனது கூட வைத்திருக்கும் நபர்களும் நல்ல அறிவாளியாகவும் புத்திசாலியானவர்களாகவும் இருக்க வேண்டும். மாறாக இந்த கதையில் வருவது போல அந்த தீவில் வாசனை மரக்கட்டைகளை விற்றால் நல்ல லாபம் பார்க்கலாம் என்று கூறிய அந்த வியாபாரியின் நண்பன் மாதிரியோ இல்லை, விலை உயர்ந்த வாசனை மரக்கட்டைகளை சுட்டு கரியாக்கி விற்றானே அந்த வியாபாரியின் மகன் அவனைப் போல் முட்டாளாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நீ உனது தொழிலில் முன்னேறுவதும் லாபம் அடைவதும் கஷ்டம் என்றார் துறவி. துறவியின் அறிவுரைகளை நன்கு புரிந்து கொண்ட அந்த இளைஞன் அவருக்கு தனது நன்றியை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். நாம் தொடங்கப் போகும் தொழிலிலோ செய்யும் தொழிலிலோ வெற்றி அடைந்து லாபம் ஈட்ட வேண்டும் என்றால் நாம் ஆலோசனை கேட்கும் நபர்கள், யோசனை கேட்கும் நபர்கள், நமது தொழிலில் நமக்கு ஆறுதலாக துணையாக இருக்கும் நபர்கள் நம்மை விட அறிவில் சிறந்தவர்களாகவும் அந்த தொழிலில் நல்ல அனுபவம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். மாறாக நம்மை விட அறிவில் குறைந்தவர்களாகவும் அனுபவம் இல்லாதவர்களாகவும் இருக்கக்கூடாது. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.